ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் முத்துக்குட்டி ஒருங்கிணைந்த பண்ணை. இன்னைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோட்டு தான் வந்திருக்கேன். இது வீடியோ வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஹார்பரு, பீச் ஹார்பரு, இது தேங்காய்பட்டினம் ஹார்பரு. நம்ம பாருங்கள், இங்கே உள்ள விசேஷம் மட்டும் தான் இன்னைக்கு பார்க்கலாம். பாருங்கள், இங்கே காணுற மீன், இந்த மீனக லேலத்துக்கு விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இതൊക്കെ லேலத்துக்கு விட்டு தான் விற்பாங்க. இந்த மீனக நீ ஏஜென்ட்ஸ் உண்டு, அவங்க வந்து லேலம் எடுப்பாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி கனவா மீன் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெஷ்ஷு கனவா ஃப்ரெண்ட்ஸ். இதொക്കെ எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க எல்லாம். இந்த மீனக எடுத்து ஐஸ் போட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கனவால இன்னொரு சைஸ் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இது இன்னொரு கனவா பாருங்கள். இந்த கனவா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது ஒரு புள்ளி கனவான்னு சொல்லுவாங்க பாருங்கள். இதொക്കെ பாருங்கள், இதொക്കെ ஃபஸ்ட்டு அந்த சின்னதாக இருந்துச்சு. இது ചെറിയ குவாலிட்டி, இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி, இது பெருசு. இதொക്കെ நல்ல ரேட்டு போகும் ஃப்ரெண்ட்ஸு. அதே மாதிரி இந்த போட்டில் இப்படியே வரும் பார்த்தீங்களா, போர்டு இப்படியே கொண்டு நிறுத்துவாங்க. இதுலேருந்து தான் இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்களா, பாக்ஸை கொண்டு வச்சிருக்கு, அதெல்லாம் எடுப்பாங்க. இதுலேருந்து ஏற்றி இப்படியே எடுப்பாங்க இந்த ஹார்பரில். அது மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ഇതൊക്കെ ஷார்ப்பு, ഇതൊക്കെ വലിയ ஸ்ராவு மீன். இது இதில் கொண்டு போட்டு லேலத்துக்கு விடுவாங்க. இது பக்கத்தில் நிற்கிறതൊക്കെ ஏஜென்ட்ஸு, நீ அவங்க லேலத்தில் எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ഇതൊക്കെ വലിയ വലിയ மீன் பார்க்க ஒரு 80-85 கிலோ இருக்கும் வர மீன். இது பார்க்க தான் இப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்ல வலிய மீன் தான். அது மாதிரி உள்ளாடி பாருங்கள், இந்த உள்ளாடி நம்ம இந்த ட்ரெயினில் தான் ஏற்றிட்டு போவாங்க பார்த்தீங்களா. வண்டியை கந்தா நிற்கிது. இந்த ட்ரெயினில் தான் கட் பண்ணி மீனை பீஸ் பீஸ் ஆக்கி அப்புறத்தில் வீடியோ தான் எடுக்கும் காட்டி தரேன் பாருங்கள். இந்த மீன் பார்த்தீங்களா, இந்த மீனக ஏஜென்சி எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். எடை போட்டு எடுக்குதாங்க பார்த்தீங்களா. எடை போட்டு எடுத்து இன்னும் பீஸ் ஆக்குவாங்க. ஒரு மீனை ஒரு 3 பீஸு மீன் இல்லை, ஒரு 5-6 பீஸ் ஆக்கி போட்டு எடுப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோக்குள்ளே போவோம் பாருங்கள். இது அந்த மீன் பாருங்கள். இது இங்கே எல்லா மீனும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸு. நமக்கு கறிக்கும் கிடைக்கும். அது அப்புறத்தில் வேறு ஒரு சந்தை உண்டு, சந்தையில் இது உண்டு, அங்கே இது கொண்டு விற்பாங்க. நான் அது காட்டி தரேன் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோவில் இந்த வலிய வெட்ட உள்ள மீனெல்லாம் காட்டி தரேன் ஃப்ரெண்ட்ஸ். ഇതൊക്കെ அங்கே வேலை பார்க்குறவங்க ஏஜென்ட்ஸு இவங்க எல்லாம் தான். இது எல்லாத்துக்குமே இது உண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஏஜென்சி எடுத்து மாற்றக்கு வெட்டக்கு அவங்களுக்கெல்லாம் தனித்தனி ரேட்டு வரும் பாருங்க. பார்த்தீங்களா, அந்த கனவா மீனாக்க எல்லாம் கண்டிப்பாக பாக்ஸில் ஏற்றி எடுப்பாங்க. ഇതൊക്കെ அந்த சைடு லேலம் போயிட்டுருக்கு. அது வீடியோ கிளியரில் இருந்து ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டு. அங்கே எடுத்தால் ரொம்ப காத்தாட்டு தான் இருந்தது. அதுதான் அவங்க சவுண்டு ஒன்றும் கேட்கல இருந்து. அதுதான் நான் பின்ன வீடியோ எடிட்டிங் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸு. അതുകൊണ്ട് உங்களுக்கு பேச கொஞ்சம் கிளியராக இருக்குது. அங்கே என்ன பேச்சு எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரலாம் லைவாக. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, ഇതൊക്കെ அங்கே இது பண்ணது.
இது தேங்காய்பட்டினம் ஹார்பர் பாருங்கள் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ இந்த பாக்ஸில் ஐஸ் போடுவாங்க பாருங்கள். ஐஸ் இப்படி தான் போடுவாங்க. செரிய மீனை கட் பண்ண மாட்டாங்க. அப்படியே போட்டு 2 மீன் 3 மீன் வச்சு ஐஸு போட்டு மறுபடியும் மீனை வச்சு விடுவாங்க இந்த பாக்ஸில். பார்த்தீங்களா? இதுதான் ஒரு பிரச்சனை. ஃபுல்லாக ஐஸ் போடுவாங்க அந்த பாக்ஸில். இப்போ கொஞ்சம் போட்டுருக்காங்க, அடுத்து நல்லா போடுவாங்க பாருங்கள். இந்த மீனை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மீன் விற்க வச்சுருக்கு. இது சாப்பிட்டு உள்ளது. இது உரத்துக்கு உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். உரத்துக்கு எடுப்பாங்க பாருங்கள். இது இன்னும் லேலை நடந்துட்டு இருக்குது. இது போனது 12,000 ரூபாய்க்கு இந்த மீன் ஃபுல்லாக போச்சுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எத்தனை மீன், இத்தனை மீனும் 12,000 ரூபாய்க்கு. இதை கொண்டு அவங்க என்னத்தை இது உரம் உண்டாக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வளம் உண்டாக்கி எடுப்பாங்க. வளம்னு இல்லை தெரியல, என்ன தோணுது வேறு ஏதாவது சாப்பாடு உண்டாக்கணும். இந்த கோழிகளுக்கு மாட்டுக்கு சாப்பாடு உண்டாக்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேப்பு இந்த கருவாடு அதை மாதிரி தான் ஏதாவது உணர்த்தி அப்புறம் இது பண்ணி எடுப்பாங்களா இருக்குது. ஏதாவது இது பண்ணி இந்த மீனாக்க சாப்பிட உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இதாக்க வலிய மீன், வெட்ட உள்ள மீன் பாருங்கள். வெட்டி கொண்டு நிற்காங்க. நான் வீடியோ எடுத்து போட்டு தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் வெட்டி இதை மாதிரி பீஸு பீஸாக ஆக்குவாங்க பார்த்தீங்களா? பீஸாக்கி உள்ள உள்ள வேஸ்ட்டாக எடுப்பாங்க. வேஸ்ட்டு அடி வச்சிடவே மாட்டாங்க. அடுத்து இந்த இதை எடுத்து தான் பாக்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள் அங்கே வந்தோடனே அடக்கி வந்து நிற்காங்க பாருங்கள். அதை மாதிரி தாளை கொஞ்சம் ஐஸ் போடுவோன்னு அதுக்கு மேலே மீன் வைப்புன்னு அதுக்கு மேலே மீண்டும் ஐஸ் போட்டு கிளியர் பண்ணி இது எக்ஸ்போர்ட் பண்ண. இതൊക്കെ எக்ஸ்போர்ட் மீன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இந்த ஃப்ரிட்ஜில் இதுக்குள்ளே வச்சிருக்கு பாக்ஸில் அடுக்கி பார்த்தீங்களா? ஃபுல்லாக அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க. இப்படி தான் மீனாக்க வெளியிலேக்க அனுப்புவாங்க பாருங்கள். இதாக அனுப்ப வேண்டியதான் வச்சுருக்கு. இதுக்கு ஏஜென்சி இங்கே உண்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கட் பண்ணி போட்டிருக்காங்க மீனெல்லாம் பீஸு பீஸாக. நீங்கள் காலையிலே வந்தால் எல்லாம் பார்க்கலாங்க. சுற்றி பார்த்தது மாதிரி ஆகும். வந்தால் எல்லாம் பார்க்க முடியல. எவ்வளோ மீன் பார்க்கலாம், பெரிய பெரிய மீனெல்லாம் பார்க்கலாம்.